அடுத்த ஒரு சகோதரர் வித்தியாசமான கேள்வி கேட்டிருக்காரு. நீங்கள் ஏன் மதுஹபுகளில் உள்ள தவறுகளை சொல்வதில்லை என்று என் நண்பர் கேட்கிறார் அப்படின்னு கேட்டிருக்காரு. அதாவது மதுஹபுகள்ல உள்ள தவறுகளை நீங்க ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? ஆஹ் ஏன்னா நான் ஒரு சில தினங்களுக்கு முன்பாக ஒரு சகோதரர் கேள்வி கேட்டிருந்தாங்க, பிதஅத்துகளை காரணம் காட்டி தனி பள்ளிவாசல் கட்டிட்டு போலாமா, இந்த பள்ளிவாசல் பிதஅத்து நடக்குது அதனால தனி பள்ளி கட்டி போலாம். அதுக்கு நான் ரொம்ப அழுத்தம் திருத்தமான ஒரு பதில் சொல்லியிருந்தேன். அப்படி தனி பள்ளிவாசல் கட்டுவது என்பதே பெருமானாருடைய நடைமுறைக்கு எதிரானது, பெருமானார் ஸல்லல்லாஹு காட்டி தந்த சுன்னத்துக்கு எதிரானது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிமூன்று ஆண்டுகள் எந்த பள்ளியில ஷிர்க் நடந்ததோ, எந்த பள்ளியில குஃப்ர் நடந்ததோ, எந்த புனிதமான பள்ளிவாசல் சிலை வணக்கத்தாலும் ஷிர்காலும் நஜீஸாக்கப்பட்டிருந்ததோ அந்த பள்ளிவாசலில் தான் கடைசி வரை தொழுது கொண்டிருந்தார்கள். சொல்ல போனா அவங்களுடைய உயிருக்கே ஆபத்து ஏற்படுத்தியது அந்த பள்ளியில தொழுதது. அவன் தொழுதுகிட்டு இருக்கும் தோல்ல கொண்டு வந்து ஒட்டகத்தினுடைய மலம் நிறைந்த சாணம் நிறைந்த குடல கொண்டு வச்சுட்டு போனாங்க. அவன உயிருக்கே பங்கம் ஏற்பட்டது, ஆபத்து ஏற்பட்டது. அந்த நிலையில் கூட கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த காபத்துல்லால தொழுவுல, காபத்துல்லா விட்டு தனிப்பள்ளி கட்டிட்டு போல, அதே காபத்துல்லால தொழுதுருந்தாங்க பதிமூணு வருஷமான்னு சொன்னேன். ஆனா இன்னைக்கு ரசூலுல்லாஹி நினைச்சிருந்தாங்க, அப்ப அந்த காலம் தனிப்பள்ளி கட்டிருக்கலாம்ல, இது ஷிர்க் நிறைஞ்ச பள்ளி, அசிங்கம் நிறைஞ்ச பள்ளி, நஜீஸ் நிறைஞ்ச பள்ளி, இது வந்து காபிர்கள் முஷ்ரிக்கள் வந்து சிலை வணக்கத்தால் இதை அசிங்கப்படுத்திட்டாங்க. ஆகவே அல்லாஹ் எனக்கு எப்போ மக்கத்தை வெற்றி கொடுப்பானோ, மக்கள் எனக்கு வாய்ப்பு கொடுப்பானோ, அப்ப இந்த சிலைகளை எல்லாம் அகற்றிய பிறகுதான் நான் அங்க வந்து தொழுவேன், அதுவும் இந்த பள்ளி தொழுவ மாட்டேன்னு சபதம் பண்ற ரசூலுல்லாஹி நினைச்சா வேற பள்ளி கட்டிருக்கலாமே. செயலி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதை விட அழகிய முன்மாதிரி என்ன வேணும்? சாதாரண சின்ன சின்ன பிதாத்து நடக்குது அல்லது விளங்காம ஏதோ மக்கள் அறியாமையில செஞ்சுட்டு இருக்காங்க, அதெல்லாம் நான் தனிப்பள்ளி கட்டிட்டு போறோம் அப்படின்னு சொன்னா, இது தனிப்பள்ளி கட்டுறது எந்த முகாந்திரம்? இது இது எங்க அமைப்புடைய பள்ளி, எங்க இயக்கத்துடைய பள்ளி, இது ஹண்ட்ரட் பர்சன்ட் இங்க மட்டும்தான் பியூர் தௌஹீதை பத்தி பேசுற பள்ளி, தௌஹீத் வாதிகளுடைய பள்ளி அப்படின்னு சொல்லி மக்களை குழப்பி வழிகெடுத்து மக்களை மூளைச்சலவை செய்து இதெல்லாம் செய்யாதீங்க. பள்ளிவாசல்களை எந்த பள்ளிவாசல்களும் மதுஹபுகளை பின்பற்றப்படுவது கிடையாது. எல்லா பள்ளிவாசல்களையும் குர்ஆன் ஹதீஸ் தான் பின்பற்றப்படுது, மதுஹபுடைய வெளிச்சத்துல பின்பற்றப்படுது நான் சொன்னோம் இல்லையா? அந்த கேள்வியை தொடர்ந்து அனைவரும் சகோதரர் கேட்டிருப்பாரு நினைக்கிறேன். மதுஹபுகளை பின்பற்றது இல்லைங்கிறீங்க, ஆனா எத்தனையோ பள்ளிகளை மதுஹப் தானே தொழுகை நடக்குது, நீங்க மதுஹபுல உள்ள குறைகளை சொல்ல மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு கேட்கறாங்க. நல்லா புரிஞ்சுங்க சகோதரர்களே, தவறு எங்கிருந்தாலும் தவறுதான். இந்த மதுஹபுகள்ங்கிறது வேற, ஃபிக்ஹ் கிதாபுகள். ஃபிக்ஹ் கிதாபுகளின் மதுஹப்னா என்ன தெரியுமா? நான் ஏற்கனவே அந்த ஹதீஸ்லயே அந்த கேள்விக்கு பதில் சொல்லும் போது சொன்னேன், ஃபஸ்அலு அஹ்ல திக்ரி இன் குன்தும் லா தஅலமூன், நீங்கள் தெரியாத விஷயங்களை தெரிந்த விதத்துல கேட்டு அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வுடைய கட்டளை. அந்த அடிப்படையில நமக்கு தெரியாத விஷயங்களை நம்மை விட பன்மடங்கு அறிந்தவர்களான இன்றைக்கு வாழக்கூடிய சுயநலமிக்க ஆலிம்கள் அல்லாத உன்னதமான இரையச்சம் உள்ள தக்வா உள்ள வாழ்ந்து மரணித்து விட்டு சென்ற அந்த கண்ணியமிக்க இமாம்கள்ட்ட கேட்கறதுல என்ன தப்பு?
இன்னைக்கு இமாம்கள்லாம் வேணாம் எங்கள்கிட்ட கேளுங்கன்னு சொல்றாங்களே போலி ஆலிம்கள், இவங்கள்ட்ட என்ன தக்குவா இருக்குது? அவங்களுடைய வண்டவாளம் நாலு நாள் வெளியே வந்துட்டு இருக்குது. அற்பமா காசுக்காண்டியும் துனியாக்காண்டியும் பணத்துக்காண்டியும் அசிங்கமான கேவலமான பெண் ஆசைக்காண்டியும் எப்படிப்பட்ட கேவலமான காரியங்கள்லாம் ஈடுபட்டாங்கிற வண்டவாளம் வெளியே வந்துட்டு இருக்குது. இவர்களை விட அந்த இமாம்கள் எவ்வளவு புனிதமானவர்கள் இல்லையா? தக்குவா உள்ளவங்க இல்லையா? பேணுதலானவங்க இல்லையா? அந்த இவங்க சொல்றதை கேட்கலாம், அந்த இமாம்கள் சொல்றதை கேட்க கூடாதா? இமாம்களே வேண்டாம், நாங்க குர்ஆன் ஹதீஸ் தான் சொல்றோங்கிற பேர்ல ஒரு நாளைக்கு ஒரு சட்டம், ஒரு நாளைக்கு ஒரு ஹதீஸ் சொல்றாங்களே, குர்ஆன் ஹதீஸ் ஒண்ணுதானங்க சொல்லி முடிச்சு போயிட்டாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குர்ஆன் இறங்கி முடிஞ்சிருச்சு, முழுமையாயிடுச்சு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் சொல்லி முடிச்சாச்சு, முழுமையாயிடுச்சு. இனி ஒரு ஹதீஸ் வரப்போறதில்லை, இனி ஒரு குர்ஆன் வரப்போறதில்லை. அப்படி இருக்கும் பொழுது இந்த பத்து வருடங்களுக்குள் எத்தனை மசாலாக்கள், எத்தனை சட்டங்கள், எத்தனை முரண்பாடுகள், எத்தனை மாற்றங்கள். ஒரு நாளைக்கு ஒரு சட்டம், அடுத்த நாள் அதை மாத்துறது, அடுத்த நாள் அதை சட்டம், அடுத்த நாள் அடுத்த மாத்துறது. ஏன் இந்த முரண்பாடு? இப்ப இப்பதான் தெரியுது. அப்ப சுட்டி காட்டும் போது ஏங்க இப்படி முரண்பாடு சொல்றீங்கன்னா, நாங்கள் மனிதர்கள் தானே, தவறு செய்திருக்கலாம் அல்லவான்னு சொன்னாங்க. இப்பதான் தெரியுது அவர்களுடைய சுயநலன்களுக்காக மாற்றியிருக்கிறார்கள். இந்த ஹதீஸ சொன்னா லாபம் கிடைக்குமா, அந்த ஹதீஸ் சொல்றது. இல்ல இல்ல அது கிடைச்சா அதை சொன்னா இப்ப நஷ்டம், நமக்கு இந்த ஹதீஸ் சொன்னா நமக்கு லாபம் சொன்னா அப்ப இந்த ஹதீஸ் சொல்றது. அப்ப இவருடைய சுயநலன்களுக்காக மார்க்கத்தை விற்றிருக்கிறார்கள் கேவலமாக. இவர்களை விட அந்த இமாம்கள், இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி, இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி, அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி, மாலிக் ரஹ்மத்துல்லாஹி எவ்வளவு உயர்ந்தவங்க இல்லையா? பன்மடங்கு மேலானவங்க இல்லையா? அவர்களுடைய கால் தூசு கூட இவர்கள் ஆக மாட்டார்களே. இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த இமாம்களை குறை சொல்லக்கூடிய, இமாம்களை பின்பற்றக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய மௌலவிகள். ஆகவே கண்ணியத்திற்குரியவர்களே, ஆகவே அல்லாஹ்வுடைய கட்டளை எப்படி அந்த இமாம்கள்ட்ட கேட்கிறோம், அவங்க என்ன ஃபத்வா கொடுக்குறோம் அதை ஃபாலோ பண்றோம். நாம இது இமாம்களை ஃபாலோ பண்றோம், இமாம்களுடைய ஃபத்வா ஃபாலோ பண்ணல. அவர்கள் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் தான் ஃபத்வா கொடுக்கின்றார்கள். ஆ, மதுஹபுகள்ல எவ்வளவு குறைகள் இருக்குது, குறைகள் இல்லைன்னு யார் சொன்னது? ஃபிக்ஹ் கிதாபுகள் எவ்வளவு குறைகள் இருக்குது, இல்லைன்னு யார் சொன்னது? எங்க ஃபிக்ஹ் கிதாபுகள்ல குறை இருக்குது, குறை இருக்கணும். அப்படி குறையே இல்லைண்டா அல்லாஹ்வுடைய குர்ஆனுக்கு அதுக்கு வித்தியாசம் இல்லாம போயிடுமே. ஃபிக்ஹ் கிதாபுல குறையே இல்லைங்க, அல்லாஹ்வுடைய குர்ஆனுக்கு அதுக்கு என்ன வித்தியாசம்? அப்புறம் இது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இறக்கிய வேதம், இது மனிதன் எழுதிய புத்தகம், இரண்டுக்கு வித்தியாசம் இருக்க வேண்டாமா? ஃபிக்ஹ் கிதாபுல குறை இருக்குது குறை இருக்குதுன்னு சொல்லக்கூடியவர்கள் தங்களுடைய எழுத்துக்களிலே பேச்சுக்களிலே கோடிக்கணக்கான குறைகளை வைத்திருக்கிறார்களே. ஆகவே ஃபிக்ஹ் கிதாபுடைய குறைகளை நான் சொல்வதில்லை, பேசுவதில்லை என்று பொருள் அல்ல. எங்கேயாவது ஒரு குறையை சொல்லி சுட்டி காட்டுங்கள், சொல்லி காட்டுங்கள். அது தவறு என்ற பட்சத்தில் தவறு என்று ஓப்பனா டிக்ளேர் செய்கிறேன், தவறு இல்லை என்ற பட்சத்திலே அது எந்த அளவுக்கு சரியானது என்பதை நான் நிரூபிக்கின்றேன். ஃபிக்ஹ் கிதாபுல ஆயிரம் தப்பு இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. யார் இல்லைன்னு சொன்னது? ஆயிரக்கணக்கான தப்புகள் இருக்குது, இருக்கணும். அப்பதான் அல்லாஹ்வுடைய குர்ஆனுக்கு அதுக்கு வித்தியாசம் இருக்கும். தப்பே இல்லைண்டா அல்லாஹ் அருளிய வேதத்திற்கும் மனிதன் எழுதுற புத்தகத்துக்கும் அப்புறம் வித்தியாசம் இல்லாம போயிடுமே.
ஆகவே கண்ணியத்துக்குரியவர்களே, ஃபிக்ஹ் கிதாபுகள் தவறுகள் இருக்குது, ஓப்பனா சொல்றாத. நான் இல்ல இல்ல பூசி மழுப்பெல்லாம் தயாரா இல்ல. மனிதர்களால் எழுதப்பட்டது தவறு இருக்கத்தான் செய்யும். ஆ இவங்க என்ன பண்ணாங்கண்டா, இந்த போலி தூய்மைவாதிகள், நாங்கள் தூய்மையான இஸ்லாத்தை சொல்ல போறோம் அப்படின்னு புறப்பட்டவங்க, இவங்க என்ன சொல்ல ஆரம்பிச்சாங்கண்டா, அதாவது ஒட்டுமொத்த ஃபிக்ஹ் கிதாபுகளுமே அசிங்கங்கள் நிறைந்தது, ஆபாசங்கள் நிறைந்தது, கேவலங்கள் நிறைந்தது, அப்படி இப்படி. ஏங்க, உடல் உறவு சட்டங்களை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, அதனால ஹதீஸ்கள் ஆபாசம் சொல்ல முடியுமா? கணவன் மனைவி இல்லாத வாழ்க்கையை பற்றி ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான், நிசாவுக்கும் ஹர்சுலக்கும் ஃபாத்து ஹர்சக்கும் அன்னாஷயத்துக்கும், உங்களுடைய பெண்கள் உங்களுடைய விளைநிலங்கள், உங்களுடைய விளைநிலங்களுக்கு நீங்கள் விரும்பியவரெல்லாம் வாருங்கள் உடல் உறவு பத்தி. அப்ப அதனால குர்ஆன் ஆபாச புத்தகம் சொல்ல முடியுமா? நவுதுபில்லா. ஆ ஃபிக்ஹ் கிதாபுகள்ல சில கணவன் மனைவி உறவு சம்பந்தமா சில விஷயங்களை சொல்லும் பொழுது உடல் உறவு சம்பந்தமான விஷயங்களை சொல்லுவாங்க. அதுல கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமா போயிருக்கலாம், இல்லைன்னு சொல்லல. கொஞ்சம் வரம்பு மீறி போயிருக்கலாம், இல்லைன்னு சொல்லல. அதை மட்டுமே எக்ஸ்ப்ளோசிவ் பண்ணி அதை மட்டுமே மக்களுக்கு மத்தியில பாத்தீங்களா பாத்தீங்களா ஃபிக்ஹ் கிதாபுல ஆசா ஆபாசங்கள், அசிங்கங்கள், கேவலங்கள், இமாம்கள்லாம் இப்படித்தான் மக்களை வழிகெடுத்துட்டாங்க, இது மதுஹப்ல பின்பற்றவங்களாம் இப்படித்தான். இது அந்த சீதேவியான தக்வா உள்ள இரையச்சம் உள்ள அந்த இமாம்கள் மீது பழி சுமத்தி அவர்களை கேவலப்படுத்தி அவர்களுக்கு பதிலாக நம்மை அடிவருடக்கூடிய ஒரு கூட்டத்தை உருவாக்க வேண்டும் என்ற சுயநலமிக்க தலைவர்களுடைய வார்த்தை தான் இதெல்லாம். நான் ஒண்ணு கேட்கறேங்க, தமிழ்நாட்டுல சுமார் இருபது இருபத்தஞ்சு, நான் தமிழ்நாட்டை பேஸ் பண்ணி சொல்றேன், தமிழகத்திலே இந்தியாவிலே தமிழ்நாட்டிலே சுமார் இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி மதுஹபுகளே வேண்டாம், மதுஹபுகள்லாம் பிரிவுகள், மார்க்கத்திலே பிரிவு கிடையாது, ஒரே குர்ஆன், ஒரே நபி, ஒரே ஹதீஸ், ஒரே வேதம், ஒரே அல்லாஹ், ஒரே இறை, ஒரே மறை என்று இருக்கும் பொழுது ஏன் நான்கு பிரிவுகள் என்று புறப்பட்டவர்கள் இன்னைக்கு நாற்பது பிரிவா பிரிஞ்சு நிற்கிறாங்களா இல்லையா? நாலு பிரிவு வேண்டாம் என்று சொன்னவர்கள் என்ன ஆச்சு, இன்னைக்கு நாற்பது பிரிவா நிற்கிறாங்களா இல்லையா? அதான் சகோதரன் அடிக்கடி சொல்வதுண்டு, இவர்களுடைய இந்த தவறான போக்கினால், இவர்களுடைய சுயநலமிக்க போக்கினால் இன்னைக்கு தலையெடுக்க ஆரம்பித்து விட்டார்கள் குதர்க்கவாதிகள். இவர்கள் குழப்பவாதிகள். குழப்ப ஆரம்பிச்சாங்க, மதுஹபெல்லாம் தப்பு, அது தப்பு, இது தப்பு என்று இல்லாத போல கடைசியில் சஹாபாக்களை எல்லாம் கேவலப்படுத்தி, சஹாபாக்களை இழிவுபடுத்தி, சஹாபாக்களை மட்டமானவர்கள் என்று சொல்லி அப்படியெல்லாம் இழிவுபடுத்தி வளர்ந்து வர்றார்கள். இவர்களுடைய இந்த சுயநலத்தினால பிளவுபட ஆரம்பிச்சாங்களா, உடைய ஆரம்பிச்சாங்களா, சிதற ஆரம்பிச்சாங்களா? இன்னைக்கு இந்த குதர்க்கவாதிகள், இந்த பிதாத்துவாதிகள், மார்க்கத்தில் இல்லாத எல்லாம் மார்க்கம் என்று சொல்லக்கூடிய குதர்க்கவாதிகள், இவர்கள் கொஞ்சம் கொஞ்சமா தலையெடுக்க ஆரம்பிக்கின்றார்கள். ஆகவே மற்றபடி மதுஹபுகளை குறை சொல்லக்கூடாதுன்னு யாரும் சொல்ல முடியாது, மதுஹபுல குறையே இல்லைன்னு யாரும் சொல்ல முடியாது. ஆ ஃபிக்ஹ் கிதாபுகள்ல உங்களுடைய பார்வைக்கு எந்த தவறு தெரிந்தாலும் சுட்டி காட்டுங்கள், தவறுனா ஓப்பன் டிக்ளேர் சொல்ல தவறு தான், தூக்கி ஓரமா தூக்கி போடுங்க என்று சொல்ல நான் தயாராக இருக்கின்றேன்.